ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நேர்மறையான வாழ்க்கைக்கான 10 புதிய நம்பிக்கைகள் என்கிற தலைப்பில் பாகம் 4 பார்க்கலாம். நம்பிக்கை 9. பலவிதமான ஸ்தூல வெற்றிகள், உடைமைகள், செல்வம் போன்றவற்றை கொண்டிருப்பதும் உடலின் ஒரு நல்ல ஆளுமைத்தன்மை, தோற்றம், மேலும் அழகான உறவுகளை கொண்டிருப்பதும் நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்கும். உண்மை, ஸ்தூலமான வெற்றிகளை, உடைமைகளை மற்றும் செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவது இன்றைய உலகத்தில் ஒரு சாதாரணமான விஷயமாகும். ஆனால் நிரந்தரமான மகிழ்ச்சியையும் நிறைவையும் கொடுக்கின்ற சுயத்தின் மீது கவனம் வைப்பது அங்கே குறைகிறது. நாம் சொந்தமான அழகான கார்கள், நவநாகரிகமான கைபேசிகள், பெரிய வீடுகள், அழகான மரஜாமான்கள் மற்றும் மற்ற பொருட்கள் அனைத்தும் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். மேலும் நாம் அழகான மற்றும் ஆடம்பரமான துணிமணிகளை வாங்குவதற்கும் விலை உயர்ந்த கடிகாரங்கள் மற்றும் காலணிகளை வாங்குவதிலும் ஆசைப்படுகிறோம். உண்பது, விருந்து கொடுப்பது, சினிமா பார்ப்பது, சமூக வலைத்தளம் போன்றவற்றில் நமக்கு அதிகப்படியான ஆர்வம் இருக்கிறது. ஆனால் இவற்றை செய்வதனால் நம்முடைய கண்கள், காதுகள், நாக்கு, மூக்கு, கைகள் முதலிய உறுப்புகளுக்கு ஆனந்தம் கிடைக்கின்றது. ஆனால் அவை ஆத்மாவிற்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இது ஏனென்றால் இதில் சில விஷயங்கள் சில நேரங்களில் ஒரு வினாடியில் நம்மை விட்டு விலகிவிடும். மேலும் எக்காரணம் கொண்டும் அவற்றை நாம் கைக்கொள்ள முடியாத போது நாம் வலியை உணர்கிறோம், மன அழுத்தம் அடைகிறோம். மனதின் மகிழ்ச்சி ஆன்மீக ஞானத்தை கேட்பதனால் கிடைக்கிறது. மேலும் ஆத்மாவை வளமிக்கதாக ஆக்குகிறது மற்றும் சமஸ்காரங்களில் அதிக அழகை ஏற்படுத்துகிறது. இதனால் நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கிறது. இந்த மகிழ்ச்சி செல்வ வளத்தையோ அல்லது ஐம்புலன்களோடு தொடர்புடைய வேறு எதையுமோ அடிப்படையாக கொண்டிருப்பது இல்லை. அத்துடன் இன்று ஒவ்வொருவரும் உடலையும் வெளிப்புற ஆளுமைத்தன்மையும் மேலும் மேலும் அழகானதாகவும் ஈர்ப்புடையதாகவும் ஆக்குவதற்காக ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
நன்றாக தோற்றமளிப்பதும் பிறரை மகிழ்ச்சியடைய வைப்பதும் தவறானது அல்ல. மேலும் அதில் நாம் கவனம் கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் அதன் மீது வெறி கொள்ளும்போது நம்முடைய ஆன்மீக உள்ளுணர்வு மேலும் ஆன்மீக அளவுடன் நமக்குள்ள தொடர்பை இழந்து விடுகிறோம். மேலும் நமக்கு ஸ்தூலத்திலும் நல்ல தோற்றத்தை கொடுக்கிற எளிமை மற்றும் தூய்மையினால் நம்மை நாம் அழகுபடுத்திக் கொள்வதையும் நிறுத்திவிடுகிறோம். அத்துடன் பிறரோடு அழகிய உறவை ஏற்படுத்திக் கொள்வதும் மனித வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அம்சமாகும். மேலும் மனிதர்களுக்கிடையில் அன்பு, அக்கறை மற்றும் ஆதரவை கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கு ஒரு ஊடகமாக உறவு விளங்குகிறது. ஆனால் நிரந்தர மகிழ்ச்சிக்காக மனித உறவுகளை சார்ந்திருக்கவில்லை என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் சில நேரங்களில் நாம் எதிர்பார்ப்பது மனிதர்களிடம் இருந்து கிடைக்காது. அப்போது நாம் நம்பிக்கை இழந்து பலகீனம் ஆகிவிடுகிறோம். எனவே அனைத்து உறவுகளையும் கொண்டாடுங்கள். ஆனால் முதலில் இறைவனிடம் நெருக்கமான மற்றும் அழகான உறவை உருவாக்கி கொள்ளுங்கள். இது ஏனென்றால் இறைவன்தான் மனித உலக மரத்தின் ஆன்மீக விதையாவார். மேலும் எவ்வளவு அதிகமாக இறைவனிடம் அன்பு வைக்கிறோம், அவருக்கு நெருக்கத்தில் இருக்கிறோம், அவருடைய அன்பால் நிறைகிறோம், அவ்வளவு அதிகமாக நாம் பிறருக்கு அன்பு கொடுக்க முடியும். மேலும் பிறரிடமிருந்து அன்பை எடுத்துக்கொள்ளவும் முடியும். நம்பிக்கை 10. இயற்கையுடன் தொடர்பு வைத்து அதன் அழகை அனுபவம் செய்வது நிரந்தரமான அமைதியையும் சுகத்தையும் கொடுக்கும். உண்மை: இயற்கையின் தூய்மையான அழகு ஆத்மாவிற்கு மகிழ்ச்சி மற்றும் இனிமையை கொடுக்கிறது. ஆனால் இயற்கையின் மூலம் அனுபவிக்கப்படும் மகிழ்ச்சியும் சுகமும் நிரந்தரமானது அல்ல. ஏனென்றால் நமது வேகமான வாழ்க்கை நம்மை எல்லா நேரமும் இயற்கையின் நடுவில் இருப்பதற்கு அனுமதிப்பது இல்லை. நாம் நம்முடைய ஆன்மீக சுயம் மற்றும் இறைவனுடன் தொடர்பு வைக்கும்போது நிரந்தரமான அமைதி மற்றும் சுகத்தினால் நிறைக்கப்படுகிறோம். இயற்கையின் காட்சிகளைக் கண்டு மகிழ்வது நல்ல விஷயம்தான். ஆனால் நாம் வாழ்க்கையின் ஒவ்வொரு காட்சியிலும் மகிழ்வதற்கும் கடினமான சூழ்நிலைகளிலும் நிலையாக இருப்பதற்கும் ஆன்மீக தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி.